உயிரின் நாடி துடிப்பாய், அன்னை மொழியாய் என்றும் தலை நிமிருவாய், எழில் கொஞ்சுகின்ற இமயத்துள் இருந்து முக்கடலும் சங்கமிக்கின்ற குமரி முனைவரையிலும் போற்றுகின்ற மொழியாய், அமுதாய் அழகாய் இளமையாய் வலிமையாய் பழமையாய் தொன்மையாய் இனிமையாய் என்றும் தரணியாளும் என் தாய்மொழியான தமிழ் மொழிக்கு என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஈனில் இலக்கிய அமைப்பு மற்றும் திருச்சி ஃபாஸ்ட் நியூஸ் எங்களையெல்லாம் பாஸ்டா போய் சேர்த்துட்டு இருக்கார் வலைதளம் மூலமாக. பல உலக நாடுகளுக்கெல்லாம் நாங்க பேசுறதா ஒளிப்படம் எடுத்து அனைத்து நாடுகளிலும் பாஸ்டாக சேர்த்து கொண்டிருக்கிற எங்கள் பாபு அண்ணா அவர்களும் எழுத்தாளர் கவின் கார்த்திகா அம்மா அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தலைமை வகித்திருக்கும் சேனாதிபதி அவர்களுக்கும் சக பேச்சாளர்களுக்கும் மற்றும் சான்றோர் பெருமக்களுக்கும் அத்துணை நல் உள்ளங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மனமது செம்மையானால் தியாக ரமேஷ் அவர்கள் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய எழுத்தாளர், சிங்கப்பூர் எழுத்தாளர் தியாக ரமேஷ் தியாகம் செய்து விட்டார், கவிதைக்கு தியாகம் செய்து விட்டார். அத்துணையும் நல்ல கருத்து. அதாவது நான் ஒரு கவிதை எழுதியிருந்தேன், அன்பாலை உலகம் அன்பு மட்டுமே நிரந்தரம், அன்பின் ஆழம் அறியாமையால் அறி அழியும் நாட்கள் நான் கடந்தேனே, அன்பின் ஆழம் அறியாமல் அழியும் நாட்கள் நான் கடந்தேனே, அனாதையாய் தவிப்பது அன்பால் அதை அனாதையாய் விடுவது நாமே என்ற ஒரு கவிதை. இப்படி இந்த புத்தகத்துல பெரும்பான்மையான கருத்து அன்பை வைத்து மனிதர்கள் அன்பாக வாழ வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடுதான் அவர் நிறுத்துகிறார். இந்த கவிதையில அவர் முன்னதாகவே சொல்கிறார், ஏற்புரையில எனக்கு இந்த கவிதைக்கும் நான் எழுதிய போற போக்குல ஒரு கவிதை புத்தகத்திற்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. என் போற போக்குல ஒரு கவிதை நான் ஒரு சமீபத்திலே வெளியிட்டேன். அந்த கவிதை புத்தகத்தில் அணிந்துரை அவர்கள் ரா சிவகுமார் ஐபிஎஸ் என்கின்ற ஒரு சிவ ஐபிஎஸ் அதிகாரி அவர்கள் என்னுடைய ஆசான் அவர்கள் அணிந்துரை வழங்கியிருப்பார். அவரை இந்த புத்தகத்திலே நன்றி கூறியிருக்கிறார் இந்த மனிதர் என்றால் அப்பொழுதுதான் தெரிந்து கொண்டேன் இவர்களுக்கும் எனக்கும் இந்த புத்தகத்துக்கும் ஒரு சிறந்த ஒரு ஒப்புமை உண்டு என்று. அவர் முதல் கவிதை இப்படி எழுதுகிறார். ஐயா சொன்னது போல் கசப்பல்ல இனிப்பு என்கிறார். அந்த விதை பாகற்காய் கசக்கத்தான் செய்யும், சீ சீ கசப்பு என்று விலகினாலும் விளக்கினாலும் கசப்பும் ஒன்று ஒரு சுவைதான். உண்மை அளவு அதுதான். வாழ்க்கையில நீங்க அப்படியே ஓடிட்டு இருக்க முடியாது. உண்மை அதான். விழுந்தாதான் அது சுவை தெரியும், அந்த வாழ்க்கையோட சுவை என்னன்னு தெரியும். விழுந்து விட்டதால் அப்படியே சுவை இல்லாமல் போக, அதுதான் அவர் அப்படியும் சொல்கிறார். நமக்கு ஒவ்வாத ஒன்று மற்றவருக்கு உணவாக கூட இருக்கலாம். நமக்கு இன்னைக்கு கசக்குது, இந்த நாள் கசக்குது, இந்த நாள் நான் என் நண்பன் சஞ்சய்குமார் அவர்களுக்கு இனிக்கும், இந்த நாள் கேசம் ஐயா அவர்களுக்கு இனிக்கும், இந்த நாள் பாபு அண்ணா அவர்களுக்கு இனிக்கும். அப்படிதான் சொல்கிறார். ஒரு நாளைக்கு ஒருவருக்கு கசக்கும், ஒரு நாளைக்கு இனிக்கும். அதுதான் பாகற்காய் பாகற்காய் சொல்கிறார், கசப்பல்ல இனிப்பு என்கிறார். இந்த ஆசிரியர் பற்றி நான் பல கவிதைகள் கொரோனாவை பற்றியெல்லாம் எழுதியிருக்கிறார். கொரோனாவில் அனைவருக்கும் பயம் வந்தது, ஐயோ கொரோனா வந்து விடுமோ என்று. ஆனால் கவிஞருக்கு கவிதை வந்துள்ளது கொரோனா நேரத்திலும்.
அவர் பெரும்பான்மையாக அந்த கொரோனா கவி கொரோனா கவிதை அப்படி எழுதுகிறார். சிங்கப்பூர் சீர்மிகு சிந்தனையில இப்போ ஒரு நம்ம ஒரு நாட்டுல இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இப்ப நான் இந்த நாட்டுல இருக்கேன். இப்ப அந்த நாட்டுக்கு நான் அந்த நாட்டுக்கு சிங்கப்பூர் நாட்டுக்கு ஒரு கவிதை எழுதுறேன். என்ன எழுதுவேன்னா, ஏன் என் நாட்டில் நம் நான் நான் என் நாட்டில் இருக்கிறேன் அப்படிதான் எழுதுவேன். ஆனால் சிங்கப்பூரின் சீர்மிகு சிந்தனை அந்த கவிதை தலைப்புல முடிக்கிறாரு. சொல்வதையெல்லாம் செய்வதும் செய்வதையெல்லாம் சொல்வதுமாக உளமறிய பொய்யின்றி செயல்பட்டு நங்கையார் நள்ளிரவில் பொன்னகையோடு வலம் வரும் நல் சட்டத்திட்டங்களால் ஒப்புமை பார்க்கும் உலகத்தாருக்கு சிங்கப்பூர் என்றும் ஒப்பில்லா அதிசயம். சிங்கப்பூர் நாடு மட்டுமன்ற நம் நாடு உயிர் கொடு என்கிறார். நம் என்று சொல்கிறார். அந்த வார்த்தை உன்னிப்பா கவனிக்க வேண்டும். நான் என்று சொல்ல, நான் இருக்கும் நாடு என்று சொல்லவில்லை. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் அழகாக சொல்லுவார், நான் என்று சொல்லாதீர்கள், நான் என்பது நம்ம உதடை விரிக்கும் ஒட்டாது. நான் நான் என்று அதே நம் என்று சொல்லி பாருங்கள், உதடை ஒட்டச் செய்யும். பொதுவாக நம் என்று சொல்வதுதான் சமத்துவத்தையும் குறிப்பிடும் என்கிறார். மறைமுகமாக பார்த்தால் அவர் சமத்துவத்தையும் குறிப்பிடுகிறார். அப்படி பார்த்தால் நம் என்கின்ற ஒரு சமத்துவத்தையும் நம் நாடு என்கின்ற அத்துணை யாது முறை யாவரும் கேளீர் என்கின்ற அத்துணை உலக நாடையிலும் ஒன்று சேர்க்கிறார் அவர்கள். இழப்பு யாருக்கு என்கின்ற ஒரு கவிதையிலே ஒளி வேண்டாம் என்று ஒளி வேண்டாம் என்று தொடங்குகிறது அந்த கவிதை. ஒளி வேண்டாம் என்று கிளையின் அடியில் இலை மறைத்து கொண்டால் பச்சை மை மற்ற பழுத்து விழுவது இலைதான். மண் வேண்டாம் என்று மண்ணை விதை தட்டிவிட்டால் முளைக்காமலே முடித்து போவது விதைதான். எல்லாம் மண்ணாக்கும், மண் மட்டும் மண்ணாகவே இருக்கும் என்கிறார். இன்னைக்கு அவர் என்ன சொல், ஒளி வேண்டாம் என்று இலை நினைச்சிருந்தா இலைக்கு எங்க போய் இலை மறந்து கொண்டு பச்சை மரத்து பழுத்து விழுவது இலைதான் ஆகிருக்கும். இன்னைக்கு இந்த வாய்ப்பு எனக்கு வேணாம்னு சொல்லியிருந்தேன்னா இந்த வாய்ப்பு இன்னைக்கு நான் பாபு அண்ணா அவர்களுக்கு ரெண்டு நாள் ரெண்டு நாட்களுக்கு முன்பாக கைபேசியில போன் பண்ணேன். நான் இன்னைக்கு என்னால் பேச முடியுமான்னு தெரியல, நான் கொஞ்சம் பசங்களா சுற்றுலா போறாங்க, நானும் போயிட்டு வரட்டான்னு கேட்டேன். இல்ல இல்ல தம்பி, நீ பேசியே ஆகணும்னாரு. இன்னைக்கு அந்த சுற்றுலா போயிருந்தேன்னா இன்னைக்கு இந்த இந்த சான்றோர் பெருமக்கள் முன்பாக இந்த வாய்ப்பு எனக்கு இன்னைக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறார். அதுதான் சொல்கிறார், இழப்பு யாருக்கு? நாமளே குழி தோண்டி நாமளே உள்ள வந்துருவோம். குழி இருந்தது நாமளே போய் கண்ணு கண்ணு முன்னு தெரியாம நாமளே போய் கீழே விழுந்துருவோம். அதான் சொல்கிறார், இழப்பு யாருக்கு? நல்லா சிந்தித்து வாழ்க்கையில் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல ஒரு கருத்தை விதைக்கிறார். பெரும்பான்மையாக இந்த கவிதையில ஒரு விமர்சனம் என்கின்ற முன்னோட்டத்தில் நான் வைத்தால், விமர்சனம் வைப்பதற்கு அத்துணை பெரிய மனிதர் நான், நாங்கள் ஒன்றும் அவ்வளவு பெரிய இன்னும் வளர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு இளம் பேச்சாளர்கள் கவிஞர்கள் தான். அதை விமர்சனம் வைக்க முடியாது. ஆனாலும் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கின்றேன். ஆஹ் ஐயா அவர்கள் நிறைய கவிதை வந்துட்டு ரெப்பிட்டேஷன் கருத்து வந்துட்டு மீண்டும் மீண்டும் சொல்வது மா போல் இருந்தது எனக்கு. ஒரு கவிதையில் இழப்பு யாருக்கு என்கின்ற ஒரு கவிதையில் இப்படி சொல்கின்றார். மறு கவிதையில் அந்த படிக்கத்தான் என்கின்ற ஒரு க படிப்பு பத்தி வரும் அந்த கவிதையில பார்த்து மண்டும் இதே விளக்கத்தை வேறு விதமாக குறிப்பிடுகிறார்.
அது கொஞ்சம் நல் தவிர்த்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் என்று நினைத்தேன். அப்புறம் எழுத்தாணி எழுத்து எழுத்தாணை எழுத்து வாழ வைக்கும் என்கின்ற கவிதையில இந்த புத்தகம் போடுறது, அண்ணன் சொன்னார், புத்தகம் போடுறதுன்னா புத்தகம் பற்றி தான் எழுதியிருக்கார். கல்யாணம், காது குத்தி, மஞ்சள் நீராட்டு விழா, காரியம் ஏனென்றால் செய்கூலி சேதாரம் கூட பார்க்காமல் ஓடோடி செல்லும் நீங்கள் ஒற்றை மனிதனை பிரசவ வலியோடு யாத்து யாத்து நூல் வெளியிடும் போது மட்டும் ஓடோடி வராமல் வெட்கமற்று வேடிக்கை பார்ப்பது ஏன்? இலக்கிய அமைப்பு ஒரு ஒரு குழந்தைங்க புக்கு போடுறது ஒரு குழந்தை பிரசவிப்பது மாதிரி ஸ்டாலின் குணசேகரன் அவர்கள் சொல்வார். ஈரோட்டு ஸ்டாலின் குண மக்கள் சிந்தனை பேரவைத் தலைவர் ஸ்டாலின் குணசேகரன் அவர்கள் ஒரு நூல் வெளியீட்டு விழாவிலே சொல்கிறார். ஒரு நூல் வெளியிடப்படுகிறது, அந்த நூலிலே சொல்கிறார், அந்த நூல் எழுதியவனுக்கு தான் தெரியும் அந்த புத்தகம் கையில் முதல் முதலா வாங்கும்போது அது எப்படி எவ்வளவு அது தன் குழந்தையை போல் இருக்குங்கிறார். அதுதான் அவர் சொல்கிறார். அந்த வழி அவரோட நூல் பிரசவிக்கப்படுகிறது. யாருமே நான்கு பேர் தான் வருகிறார்கள், ஐந்து பேர் தான் வருகிறார்கள். இதே சினிமாவுக்கு திரையரங்கத்தில் வெளியிடப்பட்டது என்றால் அலைமோதி நிற்கிறார்கள், நடிகர்களுக்கு கை தட்டுகிறார்கள். ஆனால் பல சமுதாயத்தையே நிலைநிறுத்துகிற இந்த படைப்பாளர்களுக்கு ஏன் கை தட்டவில்லை என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுப்புகிறார். இந்த கேள்வி மிகவும் உன்னதமான கேள்விதான். அதே கவிதையில மறுபடியும் சொல்கிறார், இறுதியாக சொல்கிறார், நீங்கள் இறந்தால் நான்கு நாள் அழுவார்கள், நான்கு மாதம் நினைப்பார்கள், அப்புறம் அவ்வளவுதான். படைப்பாளனை கொண்டாட சம கொண்டாடாத சமூகம் எப்போதும் எழுந்து நடக்காது, இற்று போய் இரு இற்று போய் தான் இருக்கும். இது சாபம் அல்ல ஆதகம் என்கிற. என்ன சொல்கிறார்? நீங்கள் யாரும் நீங்கள் இப்ப நீங்கள் எங்களை கவனிக்க வேண்டாம், நீங்கள் படை நீங்கள் படைப்பாளரை கவனிக்க வேண்டாம். நீங்கள் இறந்தால் நாலு வாட்டி நாலு நாள்கள் அழுவார்கள், நான்கு நான்கள் பேசுவார்கள். ஆனால் படைப்பாளர்கள் இறந்தார்கள் வரலாறு உலகம் இருக்கும் வரையிலும் பேசப்படுவோம். அப்படி பேசப்படுவார் நந்தலாலா அவர்கள். மேலும் இந்த எதிர்காலத்தில் மன்னிப்பு என்கின்ற கவிதையில அவர் தவறு செய்திருந்தால் மன்னிப்பு கேட்கலாம், தப்பு செய்து இருக்கிறோம் என்ன செய்ய? தவறு செய்திருந்தால் மன்னிப்பு கேட்கலாம், தப்பு செய்திருக்கிறோம். தவறு என்பது நாம் அறியாமலோ நம் இவர் சொல்வார், ஜோ மல்லூரி அவர்கள் அழகாக சொல்வார், பத்து வயதில் அறியாமையில் இரு, இருபது வயதில் அழகோடு இரு, முப்பது வயதில் கல்வியோடு இரு, நாற்பது வயதில் செல்வத்தோடு இரு, ஐம்பது வயதில் அனுபவத்தோடு இரு, அறுபது வயதில் சந்ததிகளோடு இரு, எழுபது வயதில் இறைவனின் சன்னதியோடு இரு, அதற்கு மேல் இருந்தால் நிம்மதியோடு இரு என்பார். அந்த வயதுக்கு வயது நாம் எப்படி வாழ்கிறோம்? தப்பு செய்து வாழ்கிறோமா, தவறு செய்யாமல் வாழ்கிறோமா? தப்பு அறியாமல் செய்தால் பத்து வயதில் செய்தால் தப்பு, இருபது வயதில் குடித்து விட்டு செய்தால் அது தப்பா தவறா? அந்த கேள்விதான் அவர் கேட்கின்றார். இப்படி இப்படி பலவிதமாக பலவிதமாக கேள்வி பல பலவிதமாக கவிதைகளை எல்லாம் கா விதையை விதைத்திருக்கிறார் தியாக ரமேஷ் அவர்கள். படி நூலை படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலையிற்படி கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி நூலைப்படி, கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி, கல்லாதவர் வாழ்வது எப்படி நூலைப்படி என்று பாரதிதாசன் பாடுகிறார். சேலாதிபதியாக இருக்கிறார். அதாவது பாரதிதாசன் பாடி ஆக வேண்டும். அப்படி படித்து படித்து இதோ படைத்து விட்டார் நூலாசிரியர், நூலை படைத்திருக்கிறார். இந்த நூல் உலகம் முழுவதும் பேசப்பட வேண்டிய நூலாக இருக்கிறது. குறிப்பாக இளைய சமுதாயத்திலே இளைய தலைமுறையிடம் நூல் பேச வேண்டும். இறுதியாக ஒரு நான் எழுதிய கவிதையோடு நிறைவு செய்கின்றேன். நானும் ஒரு அடிமைதான், மனிதர்களுக்கல்ல, மனிதர்களுக்கல்ல, மனிதர்களை மனிதர்களாக்கும் புத்தகங்களுக்கு. நன்றி, வணக்கம்.